வைக்கல் இந்த சொல்லோட பிழை நீக்கிய சொல் என்ன? சிம்பிளா சொல்ல போனா எழுத்து வழக்கு என்ன? நீங்க Group 4 Group 2 எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் வழுவு சொல் அதோடைய திருத்தம், பேச்சு வழக்கு அதோடைய எழுத்து வழக்கு சொற்களை கொடுத்துட்டு கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு ஒரு 4 சொற்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, வைக்கல். ஓகேங்களா? மேக்சிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வைக்கலுக்கு வைக்கோல். எழுத்து வழக்கு சொல் என்ன? வைக்கோல். நம்ம பேச்சு வழக்குல நிறைய இடத்துல வைக்கல் யூஸ் பண்ணிருப்போம். ஆனால் சரியான எழுத்து வழக்கு என்னன்னா வைக்கோல். அடுத்ததா சாயங்காலம். இது கூட நம்ம தினம்தோறும் பயன்படுத்துற ஒரு சொல் தான் சாயங்காலம். என்னன்னு பார்த்தோம்னா எழுத்து வழக்கு சாயங்காலம் அல்லது பிழை நீக்கிய, ஓகேங்களா, அதாவது வழுவு நீக்கிய சொல் என்னன்னு பார்த்தோம்னா சாயங்காலம். அடுத்ததா அடமழை. இதற்கு முன்னாடி நம்ம அடமானம் பார்த்திருப்போம். ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா பாருங்க. அடமானம் இதை எப்படி எழுதியிருப்போம்? அடைமானம்னு எழுதியிருப்போம் எழுத்து வழக்குல. அதே மாதிரிதான் அடமழை, இதோட எழுத்து வழக்கு அடைமழை. புரியுதுங்களா? அடமானம் அது எப்படி அடைமானம்னு எழுதணுமோ அதே மாதிரி அடை வர இடத்துல அடை அப்படின்னு வந்துடணும். அடுத்ததா பாருங்க, அண்ணா கயிறு. இதோடைய எழுத்து வழக்கு மேக்சிமம் இதுவும் எல்லாருக்கும் தெரியும், அரைஞான் கயிறு. ஆனால் எங்க நம்ம தப்பு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதை ஞாக்கு அடுத்து 2 சுழி இன் வரணுமா 3 சுழி இன் வரணுமான்னு கன்ஃபியூஷன் வந்துடும். ஓகேங்களா? அரைஞான், ஓகேங்களா, 3 சுழி இன் வரணும், அரைஞான் கயிறு. அடுத்ததா இத்தினி. ஓகேங்களா? இத்தனை அல்லது இத்தினை, இதோடைய எழுத்து வழக்கு என்னவாக இருக்கும்? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இத்தினை இதோடைய எழுத்து வழக்கு, அதாவது வழுவு நீக்கிய சொல் என்னவாக இருக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இந்த 4 சொற்களையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்வுக்கு நமக்கு கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.